பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, தொடர்ந்து இந்த கரூர் துயர நிலைகளை பற்றி தான் பேச வேண்டிய இக்கட்டான சூழலுக்கு ஊடகவியலாளர்களான, அரசியல் பார்வையாளர்களான, அரசியல் கருத்தாளர்களான, அரசியல் கள போராளிகளான நாங்கள் எல்லாம் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு விழி பிதுங்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டிலே எத்தனையோ சிக்கல்கள், அரசியல் சிக்கல்கள், அரசியல் முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், தமிழ்நாட்டு உரிமை நல சிக்கல்கள், தமிழ்நாட்டுக்குள்ளே மக்கள் நல சிக்கல்கள் என்று பேசு பொருளாக்க வேண்டிய பொருள்கள் ஏராளமாக குவிந்து கிடக்கக்கூடிய நிலையில் அவற்றையெல்லாம் ஒரே அலையாக அடித்து தள்ளியது இந்த கூத்தாடி விஜயின் கரூர் கொடும் நிகழ்வுகள். யார் இந்த கூத்தாடி விஜய் அரசியலுக்கு வர சொன்னால் என்ற வினா எழுந்து கொண்டே இருக்கிறது. அரசியலுக்கு வர வேண்டிய நோக்கம் என்ன இந்த கூத்தாடிக்கு? அவருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அடையக்கூடிய இலக்கு என்ன என்றால் எதுவுமே இல்லை. அப்படியானால் என்ன? குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை பாதுகாக்க வேண்டும். கூத்தாடி விஜயின் கருப்பு பணத்தை மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து அரசியல் நாடகத்தில் ஒரு அங்கமாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அர்ஜுன் ஆதவ் என்கின்ற அந்த கருப்பு பண முதலையின் பணத்தையும் பாதுகாக்க வேண்டியது இருக்கு. அர்ஜுன் ஆதவுக்கு என்ன நோக்கம்? எந்த கொள்கையின் அடிப்படையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் சேர்ந்தார்? அதற்கு எவ்வளவு கப்பம் கட்டினார்? அதற்கு முன்பு நாடாளுமன்ற தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திலே கிடைக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசனை எப்படி சந்தித்து பேசினார்? அங்கே எவ்வளவு கப்பம் கட்டினார்? அது ஏன் முடியாமல் போனது? பிறகு ஏன் விடுதலை சிறுத்தைகளை தேர்வு செய்தார்? அந்த கட்சியிலே சேர்ந்தார்? எத்தனையோ கோடிகளை திருமாவுக்கு கப்பம் கட்டியதாக ஊடகங்கள் செய்திகளை வெளிப்படுத்தின. அப்படியானால் இந்த அர்ஜுன் ஆதவ் அல்லது ஆதவ் அர்ஜுன் என்கின்ற அவனுக்கு என்ன நோக்கம் இருக்கிறது? அதே போலதான் அர்ஜுன் ஆதவுக்கு முன்னோடியாக இந்த கூத்தாடி விஜய் அரசியல் களத்தில் இறக்கிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த புதுச்சேரியை சார்ந்த புஸ்ஸி ஆனந்தன், நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். புதுச்சேரி ஒரு சின்னஞ்சிறிய மாநிலம், ஒன்றிய அரசின் ஆளுமையில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். திருநெல்வேலி மாநகராட்சி அளவுக்கு தான் அந்த மாநிலத்தோட எல்லை. அந்த மாநிலத்தில் எல்லா கட்சிகளும் இருக்கின்றன, இயங்குகின்றன.
திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயல்படுகிறது, பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அந்த கட்சியினுடைய அங்கே இந்த மாநிலத்தின் தலைவர்களாக பொறுப்பாளர்களாக இருப்பவர்கள் அந்த மாநிலத்துக்குள்ளே புதுச்சேரி மாநகரத்துக்கு உள்ளே இருந்து தான் செயல்படுகிறார்கள். தமிழ்நாட்டை சார்ந்த எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் புதுச்சேரி மாநில அரசியலில் எவருமே தலையிடவில்லை. இது அரசியல் வரலாறு. அப்படியானால் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து இந்த புஸ்ஸி ஆனந்தன் எதற்கு தமிழ்நாட்டு அரசியல் தலையிட வேண்டிய தேவை? நாட்டின் குடிமகன் எந்த நாட்டிலும் எந்த இடத்திலும் இந்திய துணைக்கண்டத்திலே அரசியல் ஈடுபடலாம், வாக்களிக்கலாம், தேர்தலில் போட்டியிடலாம் என்கின்ற அந்த ஒரு விதிமுறையை மட்டும் வைத்துக் கொண்டு, அந்த ஜனநாயக முறையை மட்டுமே அடித்தளமாக கொண்டு இந்த உளறுவாயர் இந்த புஸ்ஸி ஆனந்தன் எதற்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எம்பளத்தினால் அரசியல் செய்ய வேண்டும்? வணக்கம் என்று சொல்லை கூட சொல்ல தெரியாத இந்த புஸ்ஸி ஆனந்தன் தமிழ்நாட்டு அரசியல் ஏன் இந்த கூத்தாடி விஜய் இறக்க வேண்டும்? பின்னணியில் யார் இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், அவர்களுக்கான நோக்கம் என்ன? தலையில் அடித்து அடித்து கொண்டு சொன்ன இந்த செந்தமிழன் சீமான்ட்ட, மார்பிள அடித்து அடித்து சொன்ன இந்த நாம் தமிழர் பிள்ளைகிட்ட, அவனை ஆதரிக்க கூடாது, அவனுக்கு பின்னாலே ஒரு ஆற்றல் இருக்கிறது, உங்களுக்கு எதிராகத்தான் களம் இறக்குகிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி அரசியலை மடைமாற்றுவதற்குத்தான் விஜயை தமிழ் தேசிய இன உணர்வுக்கு எதிரான ஆற்றல்கள். உலகத்தில் தமிழன் வாழாத நாடு இல்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, அந்த நாட்டை படைத்தே தீர்வோம் என்று ஈழத் திருநாட்டில் எழுந்தது விடுதலை இயக்கம். 30-35 ஆண்டு காலத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். ஆனாலும் அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை களத்தில் இருந்து எழுந்தோம் நாங்கள் என்று செந்தமிழர் சீமான் முழங்குகிறார். எல்லா பொதுக்கூட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்களிலும் நிகழ்ச்சிகளிலும் மாநாடுகளிலும் தேசிய தலைவர் படம் வைக்கப்படுகிறது. தேசிய தலைவருடைய வீரத்தையும் ஈகத்தையும் அங்கே பேசுபொருளாக்குகிறார்கள். தமிழீழ விடுதலையை நடுவுபடுத்தி அங்கே எல்லா அரசியலும் மேற்கொள்கிறார்கள். ஒரு துரும்பை கூட தூக்கி போடவில்லை தமிழீழ விடுதலைக்காக, ஈழத்தமிழர் நலன்களுக்காக. அது வேறு செய்தி. ஆனால் அப்படி ஒரு தோற்றம் காட்டப்படுகிறது. அதை தடுக்க வேண்டும், அதை மடைமாற்ற வேண்டும். கமலஹாசனை இறக்கி பார்த்தார்கள், கதைக்கு உதவவில்லை. மீண்டும் விஜயை இறக்குகிறார்கள். அதில் பாரதிய ஜனதா கட்சியும் இருக்கிறது, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியும் இருக்கிறது. அதற்கு கூத்தாடி விஜயனுடைய அந்த கருப்பு பணம் என்கின்ற மடியில் கணம் இருந்தால் வழியில் பயம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல அந்த கருப்பு பண ஊழல் இவர்களை ஆட்டி படைக்கிறது. இறக்கு விஜயை செந்தமிழனுக்கு சீமானுக்கு எதிராக என்று டெல்லியிலிருந்து கிடைத்த செய்திகளை வைத்துக் கொண்டு மீண்டும் சொல்லுகிறேன், தலையில் அடித்து அடித்து சொன்னேன், மார்பில் அடித்து அடித்து சொன்னேன், கேட்டாரா செந்தமிழர் சீமான்? விளைவு இன்றைக்கும் கரூர் களத்திலே போய் நின்று எரிகிற வீட்டிலே பிடுங்கியது லாபம் என்று சொல்வதை போல அங்கே போய் அணில் குஞ்சுகளை பிடிக்கலாமா? எத்தனை மரண ஓலங்களுக்கு இடையே 41 பேர் உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது, 20 பேர் மரணமடைந்திருக்கிறார் இந்த செய்தி வந்த பிறகும் கூட தர்மபுரியிலே நடந்த அந்த மரங்களின் மாநாட்டு நிகழ்ச்சியிலே என் அன்பு தம்பி, வெட்கமில்லை செந்தமிழன் சீமானுக்கு, என் அன்பு தம்பி கலந்து கொண்ட கூட்டத்தில் 20 உயிர்கள் பிரிந்து விட்டது. 20 உயிர்கள் பிரிந்து விட்டது என்கின்ற சொல்லுக்கு முன்னால் எப்படி அன்பு தம்பி என்ற சொல் வந்தது? சீமான் விடை சொல்வாரா? எனக்கு சொல்ல வேண்டாம். இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி தொடர்பாக நான் எப்போது கடுமையான திறனாய்வுகளை, குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறேன் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் மீது. ஆனால் இந்த கரூர் கொடும் நிகழ்வு மிக தெளிவாக சாட்டை துரைமுருகன் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் மிக சரியாக எடுத்து வைத்து தன்னுடைய வலையொலி மூலம், சாட்டையின் மூலம் செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்களே. கரூர்ல போய் அணில் குஞ்சுகளை பிடிக்க முடியுமா என்று பார்க்கிறீர்களே. இந்த கூத்தாடி விஜய்க்கு இணக்கமான கருத்துக்களை சொல்லி சீமானுக்கு நன்றி என்று இந்த கூத்தாடி விஜய் சொன்ன செய்தியை பேசு பொருளாக்கக்கூடிய பெரிய செய்தியாக ஊடகங்கள் வெளியிடக்கூடிய அளவுக்கு அங்கே ஒரு நாடகத்தை சீமான் அரங்கேற்றுகிறாரே. சாட்டை என்ன சொல்கிறார்? இன்றைக்கு 3 நாட்கள் கழித்து மௌனம் கலைத்து கூத்தாடி விஜய் கேட்கிறார். 2018 தூத்துக்குடியில நாசகார ஸ்டெர்லைட் ஆலையை விரட்டி அடிக்கிற அனில் அகர்வாலா என்கிற முதலாளியை விரட்டி அடிக்கிற அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலே 13 உயிர்கள் பறிக்கப்பட்ட போது இரவோடு இரவாக தன்னந்தனியாக ஒரே ஒரு பொறுப்பாளருடைய 2 சக்கர வாகனத்திலே அத்தனை பேர் வீட்டுக்கும் சென்ற கூத்தாடி விஜய் இன்னைக்கு எங்கே போனார்? முன் அறிவிப்பு இல்லாமல் மாறு வேடம் போட்டுக்கொண்டு, எத்தனை வேடம் வேணாலும் போடலாமே, அத்தனை வசதிகளும் உனக்கு இருக்க, மாறு வேடம் புனைந்து கொண்டு எந்த அறிவிப்பும் இல்லாமல் யாராவது ஒருவர் இருவர் உதவியோட மருத்துவமனையில் சென்று பாதிக்கப்பட்டவர்களை, இழப்புகளுக்கு உள்ளானவர்களை, இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டுமா வேண்டாமா? என்ன உயிரச்சம் உனக்கு? உனக்கு உயிரச்சம் குடிகொண்டிருக்கிறது, பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறாய், எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ என்று தெரியவில்லை. நீ மாண்புமிகு முதலமைச்சர் மீது குற்றம் சாட்டுகிறாயே, மனச்சான்று உள்ள தமிழனாகல ஒரு மனிதனா என்கின்ற வினா இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் இரவோடு இரவாக சாட்டை துரைமுருகன் சொன்னதுதான், கரூருக்கு வந்து அவருடைய உடல்நிலையும் பொருட்படுத்தாமல் இரவோடு இரவாக கரூருக்கு வந்து இழப்புகளுக்குள்ளான அந்த துயரத்தில் மூழ்கி கிடக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஒரு தந்தையை போல் ஆறுதல் சொல்லுகிறார். உடனடியாக அங்குள்ள அமைச்சர் மீது 1000 விமர்சனங்கள் உண்டு. செந்தில் பாலாஜி மீது எனக்கு கடுமையான விமர்சனங்கள் வைத்திருக்கிறேன், இனிமேது காலத்தில் வைப்பேன், அது வேறு. ஆனால் நிகழ்வு நடந்த உடனே கட்சி அரசியலை தூக்கி எறிந்துவிட்டு செந்தில் பாலாஜி, அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய தொடக்க கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி இருவரும் ஓடோடி வந்து அந்த மக்களோடு மக்களாக அந்த மக்கள் துயரத்தில் பங்கெடுத்துக் கொண்டு அங்கே களமாடி கொண்டிருக்கிறார்கள். இயன்றவரை துன்பத்தை துயரத்தை கலைந்தெடுக்க முடியுமா, மக்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியுமா என்று முனைந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே மிக சரியான வேலைகளை செய்து தங்களுடைய கடமைகளை மிகச் சரியாக கூடுதலாக காவல்துறை கொஞ்சம் வேலையை செய்திருக்கிறாங்க. அதே போல வாகன ஏற்பாடுகள், அதாவது ஆம்புலன்ஸ், அந்த ஓட்டுநர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், மக்கள் நல்வாழ்வுத்துறை, மருத்துவத்துறை அதிகாரிகள், அத்தனை அதிகாரிகள், மொத்த அரசாங்கமே தமிழ்நாட்டு அரசின் மீது, திமுக மீது, முதலமைச்சர் ஸ்டாலின் மீது, அமைச்சர் பெருமக்கள் மீது 1000 விமர்சனங்கள், கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் உண்டு. மிக கடுமையாக நாம் அந்த முரண்பாடுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய Erithanal வலையொலியிலே. ஆனாலும் இந்த நிகழ்வை பொறுத்தவரை, இந்த கொடும் நிகழ்வை பொறுத்தவரை, இந்த பொறுப்பற்ற கூத்தாடி விஜயனுடைய அந்த கூத்தாட்ட நாடகத்தின் விளைவு 41 உயிர்கள் பிரிந்திருக்கிறது. இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த அரசும் முழு மூச்சோடு இருந்து கொண்டு எஞ்சிய உயிர்களை காப்பாற்றுவதற்கு எல்லா வகையான முயற்சிகளையும் செய்து பாடுபட்டு கொண்டிருக்கிற நேரத்திலே அரசுக்கு களங்கம் ஏற்படுத்துகிற இந்த கூத்தாடி விஜய் முதலமைச்சரிடம் சொல்ற, ஏன் நீ வந்து கைதாக வேண்டியதானே? சென்னையில இருந்து கொண்டு 40 பேர் செத்து போயிட்டாங்க, 30 பேர் இறந்து போய் விட்டார்கள், 30 உயிர்கள் பிரிந்து விட்டன்று வானூர்தி நிலையத்துல மடக்கி மடக்கி ஐயா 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 என்று ஊடகவியலாளர் கேட்கும் போது திரும்பி கூட பார்க்காம மனச்சான்று இல்லாத காட்டு மிராண்டியாக ஓடி வானூர்தியில் ஏறி சென்னைக்கு போயிட்டியே, நீ வந்து பார்க்க வேண்டியதானே? காவல்துறையை கைது செய்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, என்னுடைய உறவுகளை பார்ப்பேன் என்று துணிச்சல் உணர்வு இருந்தா நீ மருத்துவமனைக்கு வர வேண்டியதானே? அதை விட்டு விட்டு இன்றைக்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய முதல் முதலில் 10 லட்சம் ரூபாய் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. மரக்காணம் சாராய கள்ளச்சாராய சாவிலையும் அந்த கள்ளச்சாராயத்தால் மாண்டு மடிந்தவர்கள் பணம் கொடுப்பதில் சீமானின் கருத்துப்படி உடன்பாடு இல்லை. இந்த 10 லட்சத்திலும் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. முதலமைச்சர் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒட்டுமொத்த விஜயின் சொத்தை பறிமுதல் செய்து இந்த 41 குடும்பங்களுக்கு எழுதி வைக்க வேண்டும். ஒரு குடும்பத்துக்கு 100 கோடி ரூபாய் விஜயினுடைய பணத்தை பிடுங்கி கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த அளவுக்கு போகாமல் 10 லட்சம் ரூபாய் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து மனித நேய உணர்வோடு வழங்குகிறோம் என்று சொல்லிவிட்டு இரவோடு இரவாக கரூருக்கு வந்து களமாடி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மீது எவ்வளவு துணிச்சல் இருந்தால் களங்கத்தை ஏற்படுத்துவான் இந்த கூத்தாடி விஜய். நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்வதுதான், இன்றைக்கு சாட்டை துரைமுருகன் 1000 கருத்து வேறுபாடு முரண்பாடு இருக்கிறது. எனக்கு மிகப்பெரிய கேடு செய்தார் இந்த Erithanal வலையொலிக்கு.
அதையெல்லாம் தாண்டி வந்து கொண்டிருக்கிறது வேறு. ஆனாலும் இந்த கூத்தாடி விஜயனுடைய அந்த கரூர் கொடும் நிகழ்வு, 41 தமிழர்கள் உயிர் பறிப்பு, 50க்கு மேற்பட்டவர் படுகாயம், 8 சிறுவர் சிறுமிகள், எத்தனையோ குழந்தைகளை காணவில்லை, செல்பேசிகளை காணவில்லை, பெண்கள் அணிந்து வந்த நகைகளை காணவில்லை. கரூர் மட்டுமல்ல, அவன் பேசிய இடத்திலெல்லாம் நூற்றுக்கணக்கான செல்லிடப்பேசிகள் களவு போயிருக்கின்ற தாலி அறுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட நிலையில் மிக சரியாக செந்தமிழன் சீமானையும் தாண்டி சாட்டை துரைமுருகன் கருத்துக்களை தன்னுடைய சாட்டை வலையொலி மூலம் பரப்பி வருகிறார். வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். அந்த துணிச்சலை சாட்டை துரைமுருகனுக்கு இருக்கக்கூடிய இந்த நடுநிலை மனித நேய அடிப்படையிலே இன்றைக்கு கரூர் கொடும் நிகழ்வுகள் பற்றி எடுத்து வைக்கக்கூடிய அத்தனை கருத்துக்களையும் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். அது போதும், அதை தாண்டி நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்ற வகையிலே உடனடியாக இந்த கூத்தாடி விஜயை கைது செய்து அவன் இறக்கும் வரை வெளியே வர முடியாத சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்று தர வேண்டும். இல்லையானால் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்று சிலப்பதிகாரம் சொல்லுகிறது அல்லவா? அந்த இலக்கிய அடிகளுக்கு தமிழ்நாடு அரசு உள்ளாகக்கூடிய சூழல் நேரிடும் என்பதை எச்சரிக்கை மணியாக அடித்து, காவல்துறை அதிகாரிகளே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டின் மாண்புமிகு அரசே, கூத்தாடி விஜயையும் அர்ஜுன் ஆதவையும் புஸ்ஸி ஆனந்தையும் அவன் சார்ந்த இந்த கொலைகார கும்பல்களை கூண்டோடு கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த 8 கோடி தமிழர்களின் சார்பில், உலகம் முழுவதும் பரந்து வாழக்கூடிய 12 கோடி தமிழர்களின் சார்பில் தமிழ்நாடு அரசை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.